உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். mahanadhi யை பொறுத்த வரைக்கும் இப்போ நடந்து முடிஞ்ச அந்த ஆனுவல் அவார்டில் வந்துட்டு அவங்களுக்கு அந்த பெஸ்ட் ஆன்ஸ்க்ரீன் அவார்டு அது ஒன்று மட்டும்தான் கிடச்சிது. விஜய்க்கு வந்துட்டு அந்த பெஸ்ட் ஹீரோவாக இருக்கட்டும், அண்ட் எல்பிக்கு வந்துட்டு அந்த பெஸ்ட் ஹீரோயின் அவார்டாக இருக்கட்டும் கிடைக்கல. அப்படின்னாலுமே அவங்க ரெண்டு பேரும் நம்மளோட மக்கள் மனசில் வந்துட்டு என்றைக்கோ வந்துட்டு பெஸ்ட் ஹீரோ ஹீரோயின் சொல்லிட்டு அந்த பட்டத்தை வென்றுட்டாங்க. ஸோ இது எல்லாமே உண்மைதான். நீங்களும் வந்துட்டு உங்கள் மனசுலேயே அவங்க வென்றிருக்காங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அண்ட் வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. இப்போ கதைப்படி என்ன நடக்குதுன்னா, ஒவ்வொரு விஷயத்துக்கும் கங்கா வந்து போட்டி போட்டுட்ருக்காங்க இல்லையா? ஸோ இப்போ இந்த விஷயத்துலையும் வந்துட்டு பசுபதி வந்து கொடுத்துட்டு போனதுக்கு இவங்க கிட்ட வந்துட்டு காவேரி கிட்டே எகிரி எகிரி பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. இவங்க லேட் நைட் வராங்க. ஸோ வந்ததுக்கப்புறமும் வந்துட்டு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறப்பையும், ஸோ சாரதா அந்த விஷயம்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் கங்கா வந்துட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ அப்போ காவேரி கேட்குறாங்க அவங்கக்கிட்ட, என்னதாங்க நடந்துச்சு, எப்படி தாங்க பிளான் பண்ணீங்க, யார் இந்த பிளானை போட்டது அப்படிலாம் கேட்கும்போது இப்போ விஜய் சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே என்ன சொல்லிடுறாங்க, ஆமாம்மா உனக்கு தெரியாமல் இருக்குமா அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரியாதுக்கா நிஜமாவே அப்படிங்கும்போது, அது எப்படி ஒரு மனுஷி காலையிலேருந்து இவ்வளோ நேரம் வந்துட்டு கூலை நான் பதறிட்டு இருக்கேன், உன் கூடவே இருக்கவ நான் பதறும் போது நீ மட்டும் கூலாக உட்காந்துட்டு இருக்கியே எப்படி, அப்போ உனக்கு தெரியாமையா இருக்கும், இந்த பிளானை போட்டு கொடுத்ததே நீயா தாண்டி இருக்கும், எப்படியாவது மாட்டி விட்டுறணும் அதானே உன் பிளானு, சும்மாவே இருக்க முடியாது அவங்களால அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுகிறாங்க. ஸோ இதெல்லாமே வந்துட்டு விஜய் வந்துட்டு இவ்வளோ விஷயம் பண்ணுறாரு அப்படின்னா ஒவ்வொருத்தரையும் பார்த்துட்டு தான் இருக்காரு. ஸோ அப்போ வந்ததுலேருந்து கங்கா வந்துட்டு வித்தியாசமாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத 2-3 வாட்டி அவர் கவனிச்சதும் இல்லாமல் அவங்கக்கிட்ட வாயை விட்டு கேட்கவும் செஞ்சுருக்காரு. ஏன் நீங்கள் வந்ததுலேருந்து என்கிட்ட ஒழுங்காக பேசலை அப்படியும் கேட்டிருக்காரு. அடுத்தது ஏன் ஒரு மாதிரி உட்காந்துருக்கீங்க, ஏதோ ஒவ்வொரு இன்சிடென்ட் நடக்கும்போதும் அந்த இடத்துல வந்துட்டு மற்ற எல்லாரும் சந்தோஷமாக இருக்கும்போது இவங்க மட்டும் மூஞ்ச உம்முன்னு வச்சுக்கிட்டு இல்லைன்னா உருன்னு கோவத்தை வச்சுக்கிட்டு இப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ இது வந்துட்டு அப்படியே வெடிக்க போகுது. இப்போ வந்து கேட்குறாரு, என்னதான் ஆச்சு, ஏன் நீங்கள் இப்படி வந்து எப்போ பாரு உம்முனே இருக்கீங்க, ஆனால் என் மேலே பயங்கர கோவமாக இருக்கீங்கன்னு மட்டும் தெரியுது அப்படிங்கும்போது அப்போ கூட ஏதாவது ஒரு இதாக சொல்லலாம் இல்லையா? அதுக்கும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டு வந்தீங்கன்னா அப்புறம் பதறாமல் இருக்குமா, கோவம் வராமல் இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு உடனே சாரதா சொல்கிறாங்க, ஏண்டி எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணிட்டு வந்திருக்காங்க, உனக்கு கொஞ்சம் கூட ஒரு சந்தோஷமே இல்லையாடி அப்படிங்கும்போது, ஏமா இதை நினச்சி இப்போ சந்தோஷப்படுற மாதிரியாம்மா இருக்குது, சும்மாவா விடுவான் அந்த பசுபதி, அவன் சும்மாவே ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பான், இப்போ இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டு வந்திருக்காங்க, அவன் பையனே தூக்கியிருக்காங்க அப்படிங்கும்போது அவன் என்னென்னலாம் பண்ண போகிறானோ தெரியல, பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இப்போ காவேரி சொல்கிறாங்க, அக்கா என்னக்கா ஹீரோனா அப்படி தான்க்கா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுறதுக்கு, அதெல்லாம் தெரியுமே, உன் ஹீரோ போன மாதம் இந்நேரம் ஜெயிலில் தானே இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று சொல்லிடுறாங்களா. ஸோ அவங்க சொன்னதுக்கப்புறமே காவேரி டக்குன்னு பஞ்சு கொடுத்துட்றாங்க, ஹீரோனா அப்படி தான், அவங்க வாழ்க்கையில் வந்துட்டு வில்லனை எதுக்குறாங்கன்னா அப்போ அதுக்கு தகுந்த மாதிரியான ரியாக்ஷனும் அனுபவிச்சு தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்லிடுறாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. இதுக்கப்புறமா காவேரிக்கும் கங்காக்கும் ஒரு சீரியஸான வாக்குவாதம் வந்துடுது. அவங்க தனியாக பேசிகிட்டு இருக்கும்போது, அக்கா நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், விஜய் கிட்ட வந்துட்டு நீ முகம் கொடுத்து கூட பேசுறதில்ல, ஆனால் தயவு செஞ்சு அவரை வந்து சுருக்கு சுருக்குன்னு ஏதாவது ஒன்று பேசாமையாவது இருக்கா அப்படிங்கும்போது, ஆமாம் நீங்கள் பண்ணுறதுக்கெல்லாம் என்னால் சந்தோஷமாக இருக்க முடியுது, வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு எங்கடி என்ன நிம்மதியாக இருக்க விடுறீங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இப்போ உனக்கு என்னக்கா ஆச்சு, நீ குழந்தைய பிறந்து அந்த குழந்தை நம்ம குழந்தைங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டில் நிம்மதியாக இருப்பாங்கக்கா, அழகாக மொத மொத போயிட்டு வீட்டில் போயிட்டு நம்ம அப்பா கட்டின வீடுக்காது, அதில் போயிட்டு நம்ம குழந்தைங்க இருந்தால் அப்பா எவ்வளோ சந்தோஷப்படுவார், மேலேருந்து நம்மளை பார்த்துட்டே இருப்பாருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
என்னதான் இருந்தாலும் விஜய் பண்ணுறதெல்லாம் சரியில்லை, கொஞ்சம் அடங்கி இருக்க சொல்லு. அவர் பண்ணுறாருன்னா அவரை மட்டும் தனியாக பண்ண சொல்லு, தேவையில்லாமல் என் புருஷனெல்லாம் இழுத்து விட்டுட்டு இருக்கக்கூடாது. அவர் அப்பாவி, அவருக்கு எதுவும் தெரியாதுடி, அவரை எதுக்கு இழுத்து இழுத்து விடுறீங்க, நீங்கள் பண்ணுறது எதுவுமே எனக்கு சரியாக படலை, அவ்வளோதான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி வெடுக்குன்னு பேசிடுறாங்க. ஸோ இதை பார்த்துட்டு சாரதா வந்துட்டு, ஆமாண்டி நானும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன், நீ பேசுகிறது ஒன்றுமே சரியில்லை, அந்த தம்பி மனசு கஷ்டப்படுற மாதிரி நீ பேசுனீன்னா அவ்வளோதாண்டி, நானே சும்மா இருக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. உன்னை பற்றி தான் நல்லா நான் தெரிஞ்சுக்கிட்டேனே, இத்தனை நாள் நீ வந்துட்டு எப்படி இருந்த அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அம்மா நானும் ரொம்ப தான் இது பண்ணிட்டு இருந்தேன், இப்போ தானே தெரியுது அதெல்லாம் அப்படிங்கிறாங்க. நான் என்னடி அப்படி பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. நீ பண்ணுறதெல்லாம் உனக்கே தெரியலையாம்மா, என்னம்மா ரொம்ப தான் தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுற அப்படிங்கிறாங்க. இப்போ நான் என்னடி பண்ணிட்டேன், அந்த தம்பி என்னடி தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடினேன், மொதல் நாள் சொன்னேன் மறுநாள் செஞ்சிருச்சு, இதில் எவ்வளோ பெரிய விஷயம், பசுபதியை எதுக்குறது நம்மளால் முடிஞ்சிச்சாடி, அந்த தம்பி தானடி வந்து பண்ணி கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதாம்மா உங்ககிட்ட பிரச்சனையை, எதுக்கு எடுத்தாலும் அந்த தம்பி அந்த தம்பினே சொல்லிட்டு இருக்க, ஏன் என் புருஷன் கூட இல்லையா, நிவின் கூட இல்லையா, அவங்களெல்லாம் சொல்ல மாட்டேங்கிற அப்படிங்கிறாங்க. சரிடி நான் எதுவுமே சொல்லலையே, ஆனால் நான் சொன்னது அந்த தம்பிக்கிட்ட தானே, இவங்களுக்குலாம் இந்த விஷயம் தெரியும் தானே, அப்போ அவங்களாம் ஏதாவது பண்ணாங்களா, இந்த தம்பிக்கிட்ட ஒரு வார்த்தை தான் சொன்னேன், ஆனால் மறுநாளே செஞ்சு கொடுத்துருச்சுன்னா அப்போ நான் அந்த தம்பியை தானடி சொல்ல முடியும், எதுக்குடி இப்படி இதுக்கெல்லாம் பெரிய விஷயமா பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. இதுக்கு பாட்டி என்ன சொல்கிறாங்க, ஏய் என்னடி குமரன் வந்து நம்ம வீட்டில் இருந்த பையன், குமரனுக்கு தெரியும், ஆனால் குமரனாலே எதுவும் பண்ண முடியல தானே, நம்ம வீட்டிலே இருந்த பையன், நம்ம கஷ்டம் தெரிஞ்சு வளர்ந்த பையன், ஆனால் விஜய் அப்படி இல்லை, விஜய் வந்துட்டு நமக்கு வந்து செய்யணும்னு என்னடி இருக்குது, நம்ம கூட வந்து இருக்கிறதுனால தானே அந்த தம்பி பார்த்து பார்த்து செய்யுது, நம்ம மேலே அக்கறையாக இருக்குடி, அது ஏன்டி உனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அவங்களும் திட்டுறாங்க. ஸோ இப்போ காவேரி என்ன சொல்லிடுறாங்க, இப்போ என்னக்கா உனக்கு பிரச்சனை, விஜய் இங்கே இருக்கிறது உனக்கு பிடிக்கல அதானே, நாங்கள் ரெண்டு பேரும் வேணால் வீட்டை விட்டு வெளியே போயிடுறோம், நாங்கள் தனியாகவே போய்க்கிறோம், நான் ஆரம்பத்திலே சொன்னேன் விஜய் கிட்ட நம்ம தனி கொடுத்து நான் போயிடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ஏற்றுக்கிட்டு அவர் உள்ளே வந்தோடனே நான் முதல் வார்த்தை அதை தான் அவர்கிட்ட கேட்டேன். ஆனால் அவர் என்ன சொல்லிட்டாரு, வேணாம் காவேரி, இப்போ தான் நான் வந்துட்டு அத்தை மனசில் இடம் பிடிச்சி உள்ளே வந்திருக்கேன், வந்த உடனே பொண்ணை பிரிச்சுட்டேன் அப்படிங்கிறது வேண்டாம், இன்னும் நிறைய பிரச்சனையெல்லாம் இருக்குது, எல்லாத்தையும் சால்வ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு தான் அவர் சொல்லியிருக்காரு. பர்மனெண்ட்டாக நாங்கள் இங்கே உங்கள் கூட இருக்கணும் அப்படின்லாம் எங்களுக்கு எந்த பிளானுமே இல்லை. ஆனால் இதுக்கப்புறமும் வந்துட்டு விஜயை பிரிஞ்சு நான் இருக்க மாட்டேன், நான் எது நடந்துச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு என்னென்னலாம் செஞ்சு கொடுக்கணுமோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நானும் விஜயும் தனியாக போயிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ சாரதா என்ன சொல்கிறாங்க, ஏண்டி இப்படிலாம் பேசுகிற, நீ வந்து விஜய் தம்பி கூட இருக்கணும், அவங்க குடும்பமும் இப்போ தவிச்சிட்ருக்கு, விஜய் தம்பியை பிரிஞ்சு தாத்தா பாட்டி இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அப்படி பிரித்து வச்சிருக்கிறதும் பாவமாக தான் எனக்கும் தோணுது, ஆனால் விஜய் தம்பி கேட்க மாட்டேங்குதே, ஆனால் அதுக்காக வெளியே வீட்டை விட்டு வெளியே போகிறேன்லாம் ஏண்டி சொல்கிற அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நீ பாரும்மா, நீயும் தானே பார்த்துட்டு இருக்க, அவள் பேசுகிற வார்த்தையெல்லாம் நியாயமாக இருக்கா, வந்து 2 நாள்லேயே வந்துட்டு அந்த மாதிரி சொன்னா, சாப்பாடு நீ உளுந்து உளுந்து கவனிக்கிற, விருந்து வைக்கிற மாதிரி செஞ்சின்னா நல்லா தான் சாப்பிடுவாங்க, இப்படிலாம் பேசலாமாம்மா, இதெல்லாம் அவர் சாப்பாடை சாப்பிடாத சாப்பாடாமா, எவ்வளோ சாப்பாடு அவர் சாப்பிட்ருப்பாரு, அவரை போய் நீ இந்த வார்த்தையெல்லாம் பேசுனா எனக்கு கஷ்டமாக இருக்காதாம்மா, சாப்பாட்டுக்கு இல்லாமையாம்மா அவர் இங்கே வந்து இருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் காவேரியும் பேசுகிறாங்க. ஸோ காவேரி பேசுகிறதும் நியாயம்தான் அப்படின்னாலும் இப்போ கங்கா கிட்ட வந்துட்டு இந்த மாதிரிலாம் பேசாதடி கங்கா, ரொம்ப தப்பு அப்படிங்கிறாங்க. ஆமாம், எதுக்கு எடுத்தாலும் நீ என்னையே தான் சொல்லிட்டு இருக்க, அவளை எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற அப்படிங்கும்போது அவள் புருஷனை பேசினா அவள் எப்படி சும்மா இருப்பா, உன் புருஷனை வந்து கூட்டிகிட்டு போனதுக்கு நீ இந்த கற்று கத்திட்டு இருக்க, அவள் புருஷனை நீ அவமானப்படுத்துகிற மாதிரி ஒவ்வொரு வார்த்தையும் பேசினா அவள் சும்மா இருப்பாளாடி அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவும் சொல்கிறாங்க. நீ வந்துட்டு உனக்கு நான் முக்கியம் இல்லைம்மா, உனக்கு அந்த பணக்கார மாப்பிள்ளையும் அந்த காவேரியும் தானே உன் ரெண்டாவது பொண்ணு தான் உனக்கு முக்கியம், நீ பண்ணுமா, என்ன பண்ணுறியோ நீ பண்ணு, நானும் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்லிடுறாங்க.
ஸோ அடுத்ததாக ரூமில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ வந்து விஜய் வந்து ஒரு காலில் வந்துட்டு ரொம்ப சோகமாக பேசுகிறாரு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருது. பார்த்துட்டு யாருங்க ஃபோனில் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, பாட்டி தான் பேசிகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தாத்தாக்கு தான் உடம்பு முடியலையா அப்படின்னு. அச்சோ என்னங்க ஆச்சு அப்படிங்கும்போது ஒன்றும் இல்லை, பிபி அதிகமாகிடுச்சான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஐயோ அப்போ போய் பார்த்துட்டு வந்துடலாமாங்க நம்ம அப்படிங்கும்போது இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வீட்லேயே டாக்டர் இருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்க, நான் டாக்டர்கிட்டையும் பேசிட்டேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையா, போய் பார்க்குற மாதிரி சுச்சுவேஷன் வந்தால் நான் போய் பார்க்குறேன், நம்ம போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏங்க நான் வரது உங்களுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுனாலும் நீங்களாவது போய் பார்த்துட்டு வாங்க, தாத்தாக்கு உங்கள் முகத்தை பார்த்தா கூட ஒரு மாதிரி இருக்கும்ல, கொஞ்சம் அவர் பெட்டராக வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இல்லை காவேரி பார்த்துக்கிறேன் விடு அப்படின்னு சொல்லும்போது இப்போ அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே உம்முனே உட்காந்துருக்காங்க. என்னாச்சு, ஏன் இப்போ இப்படி ஆயிட்ட அப்படிங்கிறாங்க. இல்லைங்க தாத்தாவுக்கு வந்துட்டு இப்படி நீங்கள் பிரிஞ்சு வந்து இருக்கிறது தாத்தாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல, நான் தானே பிரிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. காவேரி ப்ளீஸ் நான் உங்ககிட்ட நிறைய வாட்டி சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப அதையே பேசிகிட்டு இருக்காத, நீ வேணா சொல்லு, யோசிச்சு பாரு, நீ வீட்டுக்கு வந்த புதுசில் தாத்தா தான் உங்ககிட்ட பாசமாக இருந்தார், பாட்டியும் சித்தியும் உங்ககிட்ட ஒட்டவே இல்லை. அப்போ அவங்க இப்போ கொஞ்சம் மாறி இருக்காங்க, குழந்தை வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் இப்போ மாறி இருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் ஆரம்பத்தில் உங்ககிட்ட பாசமாக இருந்தது யார், தாத்தா தானே. ஸோ தாத்தா போய் பார்க்கலாம் நம்ம, நீ அதை பற்றிலாம் எதுவும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காத, நீ இப்போ உன் உடம்ப பாரு, நீ ஹாப்பியாக இருந்தீங்கன்னா தான் குழந்தைய ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இப்போ அடுத்ததாக எல்லாமே ஹாலில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது விஜய் வராரு. இவங்க ரெண்டு பேரும் வாக்கிங் போயிட்டு வராங்க. அம்மாவும் மருமகனும் வாக்கிங் போயிட்டு வந்த உடனே பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ பேசிகிட்டு இருக்கும்போது காஃபிலாம் குடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டு இல்லை வேணாம் கொஞ்சம் நேரம் கழிச்சு குடிச்சிக்கிறேன் அப்படின்லாம் சொல்லும்போது இப்போ காவேரி சொல்கிறாங்க, ஏங்க நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன், நாளைக்கு நம்ம ஸ்கேனுக்கு போகணுங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ சாரதா கேட்குறாங்க, என்ன ஸ்கேன் அடி இப்போ அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா 20வது வாரம் ஸ்கேன் எடுக்கணும்லம்மா, இதுதான் ரொம்ப முக்கியமான ஸ்கேனு, போகணுமா, அது நாளைக்கு தான் எனக்கு டேட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கங்கா கிட்ட கேட்குறாங்க, அக்கா உனக்கும் கொடுத்துருப்பாங்கல்லக்கா, நாளைக்கு போகலாமா வரியா அப்படின்னு கேட்கும்போது இல்லை இல்லை நான் வரல அப்படின்றாங்க. ஏன்க்கா வாக்கா ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலாம், ஒன்றா போயிட்டு பார்த்துட்டு நம்ம என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம்க்கா, நல்லா இருக்கும்ல, நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு கம்பெனியாக இருக்கும்லக்கா தனித்தனியாக போகிறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது குமரனும் சொல்கிறாரு, ஏன் கங்கா வேணான்னு சொல்கிற, சேர்ந்து போயிட்டே வந்துடலாமே விடு, நானும் வரேன், எல்லாருமே போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ விஜய்க்கு வந்து முகம் ஒரு மாதிரி ஆயிருது. ஸோ விஜய் கிட்டே கேட்குறாங்க, ஏங்க நீங்களும் வரீங்க தானே, நாளைக்கு இங்கே எதுவும் வேலை இருக்கா போகலாம்ல அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை போகலாம் அப்படின்னு சொல்லும்போது அவர் முகம் வாட்டமாக இருக்கிறத வந்து காவேரி கவனிக்கல, அவங்க பேசிகிட்டு இருக்கிறதுலே இருக்காங்க. பட் சாரதா அது எல்லாத்தையுமே கவனிச்சுட்டே இருக்காங்க, எதுக்காக அந்த தம்பி முகம் மாறி போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கவனிக்கிறாங்க. ஸோ அப்போ அந்த அவங்க ஸ்கேன் பண்ண போகிற விஷயத்தில் வந்துட்டு ஏதோ ஒரு விஷயம் டாக்டர் சொன்னது விஜயோட மனசில் இருக்குது, அதை வந்து அவர் இன்னும் வெளிக்காட்டாமல் இருக்கார். அது என்ன அதிர்ச்சி இருக்குது அப்படிங்கிறது நம்ம ஸ்கேன் பண்ண போகும்போது அந்த எபிசோடில் தான் தெரிய வரும். ஸோ அது அடுத்து வர போகிற வீடியோவில் வந்து அந்த ஸ்கேன் பண்ணது என்ன பேரதிர்ச்சி அவங்களுக்கு காத்துட்ருக்கு அப்படிங்கிறதா வரப்போகுது. ஸோ இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுங்க. Thanks for வாட்சிங்.